அத்தியாயம் மூன்று. அலெக்ஸுக்கு ஆறு வயது இருக்கும்போதுதான் ஜூன் மேரிக்கு திருமணம் நடந்தது. கணவன், இரு குழந்தைகள் என இனிமையான வாழ்க்கை வாழ்ந்தாலும் தம்பியையும் தங்கையையும் வளர்க்கும் பெரும் பொறுப்பையும் ஜூன் ஏற்றுக்கொண்டாள். அலெக்ஸிற்கு பதினைந்து வயது இருக்கும்போது அவர்களது தந்தையும் இறந்துவிட ஜூன் மேரியின் பொறுப்பு அதிகமானது. தந்தையின் சொத்துக்களை பராமரித்து அவரின் வியாபாரத்தையும் தனது கணவரின் உதவியோடு வெற்றிகரமாக நடத்தினாள் ஜூன். பணம், பணம், எதிலும் பணம் என செல்வச் செழிப்புடன் வளர்ந்த அலெக்ஸ் மூத்தவளான ஜூன் மேரிக்கு மட்டுமே அடங்கி போவான். ஜூன் மேரிக்கு இரு பெண் குழந்தைகள் இருந்தனர். ஜூன் மேரியின் கணவரும் இரண்டு ஏலக்காய் எஸ்டேட்களுக்கு சொந்தக்காரர்தான். ஆனால் அலெக்ஸின் அளவிற்கு ஜூன் மேரியிடம் செல்வம் கிடையாது. தந்தை வீட்டு சொத்து வெளியாட்களுக்கு போய்விடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்த ஜூன் மேரி தம்பிக்கே தனது மூத்த மகளை மணமுடிக்க தயாராக இருந்தாள். அவளது கணவரின் எண்ணமும் அதுவாகத்தான் இருந்தது. மகளை கட்டிக்கப் போகும் அலெக்ஸின் நடத்தைகள் கோபம் எழுப்பிட அலெக்ஸை கண்டித்தபடியேதான் இருந்தாள் ஜூன்மேரி. தனது மகளை மணக்கப் போகிறவன் தனது தம்பியாக இருந்தாலும் யோக்கியனாகவும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாள் ஜூன்மேரி. ஆனால் அலெக்ஸ் தனது அக்காவின் பேச்சை பெண்கள் விஷயத்தில் மட்டும் எப்போதும் கேட்பதே இல்லை. விடு ஜூன், வளர்ந்த பையனை இதுக்கு மேல கண்டிக்கிறது ஆபத்து. என் விஷயத்துல தலையிடாதுன்னு சொல்லிட்டா யாருக்கு அசிங்கம்? அவன் போக்குல விட்டுப்பிடி. ஆடுறவரை ஆடிட்டு ஓஞ்சி போய் வருவான். அப்ப விவாகம் முடிச்சு நம்ம கைக்குள்ள வச்சுக்குவோம் என்று அறிவுரை கூறிக்கொண்டே வருடங்களை கடத்திவிட்டார் ஜூன்மேரியின் கணவர் பெர்னாண்டஸ். அலெக்ஸ் லிசியை தனது வீடு வரை அழைத்து வந்த விஷயத்தை வாட்ச்மேன் ரத்னவேலுவின் மூலம் கேள்விப்பட்டதும் ஜூன்மேரி திணறித்தான் போனாள். வயசு கோளாறுன்னு சொன்னீங்க, அமைதியா இருந்தேன். இப்ப அளவு மீறி போய்கிட்டு இருக்கு. சிங்கப்பூர், மலேசியான்னு கண் காணாத இடத்துல இவன் தப்பு செஞ்சா யாருக்கு தெரிய போகுது? இத்தனை நாளும் மெனக்கெட்டு கேரளாலேருந்து சென்னைக்கு போய் பொண்ணுங்களோட சுத்திக்கிட்டு இருந்தான். ஆனா இப்ப எஸ்டேட்ல வேலை பார்க்குற பொண்ணு மேலேயே கை வச்சு பேரை நாரடிக்கிறானே என்று மனதில் நினைத்த ஜூன்மேரியின் கணவர், விடு ஜூன், அவனை மாஸ்டர்ஸ் டிகிரி படிக்க சிங்கப்பூர் அனுப்பிடலாம் என்றார். கண் காணாத இடத்துல தப்பு செய்தா பரவாயில்லையாங்க. மெர்சிக்கு இப்ப பதிமூணு தான் ஆகுது. அவளுக்கு விவாகம் கழிக்க இருபத்தொன்னாவது ஆக வேணாமா? அதுவரை இவன் இப்படி ஊர் மேய்ஞ்சிட்டே இருந்தா மெர்சிக்கு விஷயம் தெரிஞ்சா மனசே சரியில்லைங்க. மெர்சி சின்ன பொண்ணு ஜூன். அந்த சின்ன பொண்ணு மனசுல தேவையில்லாமல் ஆசையை வளர்த்துவோமோன்னு பயமா இருக்குப்பா. சிங்கப்பூர்ல லிசி மாதிரி ஒரு பொண்ணை தேடி பிடிக்க மாட்டான்னு உத்தரவாதம் இல்லையே. லிசியுடன் ஓர் நாள் உறவில் இருந்தவன் அதன் பிறகு வேறு ஒரு கிளையில் இளைப்பாற நினைப்பானா? சிட்டுக்குருவியின் அழகை ரசித்தவனுக்கு கழுகின் அழகு இனி பிடிக்குமா? பழத்தை கொறிக்கும் அணிலின் வாயசைவை ரசித்தவனுக்கு யானையின் பிரம்மாண்ட உடல் திகில் ஊட்டலாம். ஆனால் ரசிக்க வைக்காது. நடக்கவே நடக்காத நிகழ்வை நினைத்து பயம் கொண்டாள் ஜூன்.
எங்க சுற்றி வந்தாலும் கடைசியில நம்ம பொண்ணைத்தான் கட்டிக்குவான். உன் பேச்ச அந்த விஷயத்துல மீற மாட்டான்னு எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு ஜூன். மெர்சிக்கு இந்த விஷயம் எல்லாம் காதுல படக்கூடாதுன்னு தானே அவளை சின்ன வயசுலேருந்தே பெங்களூர்ல படிக்க வைக்கிறேன். இன்னும் எட்டே வருஷத்துல அவளுக்கும் கல்யாண வயசு வந்துடும். கல்யாணங்கிற பந்தத்துக்குள்ள வந்துட்டா அலெக்ஸ் திருந்திடுவான். எனக்கு என்னமோ நம்பிக்கையே வரலங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி என்னோட அண்ணன், நானு, என் தம்பி எல்லாரும் எப்படியெல்லாம் ஆட்டம் போட்டோன்னு உனக்கும் தெரியும் தானே? மனசை போட்டு குழப்பிக்காத, சரியா? பெர்னாண்டஸ் தனது மனைவி ஜூன்மேரியை தேற்றினார். மாலையில் பள்ளி முடிந்ததும் லிசியும் ஜோர்ஜோ ஜார்ஜும் பொடிநடையாய் வீட்டிற்கு நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். அலெக்சுடன் கட்டிலில் கழிந்த முந்தின இரவு லிசியை மிகவும் இம்சித்தது. எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது என்ற கேள்விதான் அப்போது அவளது மனதில் மிகப்பெரிய வினாக்குறியுடன் எழுந்து நின்றது. என்ன லிசி, எதுவுமே பேசாம வர? ஒண்ணுமில்லையே. இல்ல, வழி நெடுக ஏதாவது பேசிட்டே வருவ, இன்னைக்கு கப்சிப்புன்னு வரியே, அதான் கேட்டேன். ஒண்ணுமில்ல ஜார்ஜ். இல்ல, காலையில இருந்தே நீ சரியில்லை. எப்போதும் ஆறு மணிக்கே எழுந்து அம்மாக்கு இட்லி பாத்திரம் கழுவி கொடுப்ப, ஆனா இன்னைக்கு அம்மா கிட்ட தூக்கம் வருதுன்னு தூங்கணும்னு சொல்லியிருக்க. உடம்புக்கு சரியில்லையா? சேச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லடா. அம்மாவும் இன்னைக்கு காலையில இட்லி கடை போடல. நீங்க ஏதோ மறைக்கிறீங்க. அத்தை இன்னைக்கு இட்லி கடை போடலையா? ஏன்? வழக்கமா நாலு மணிக்கு எழுந்திருச்சு வேலை பார்ப்பாங்க. இன்னைக்கு தான் ஆறு மணி வரை உன் கூட பேசிட்டு இருந்தாங்கல்ல, அதான் இட்லி கடை போற நேரம் இல்லை. எஸ்டேட் வேலைக்கு மட்டும்தான் போனாங்க. ஓ அப்படியா? நீயும் அம்மாவும் ஏதோ ரகசியமா பேசிக்கிட்டீங்க, எனக்கு தெரியும். நான் ரேஞ்சரோடு காட்டு பக்கம் போன கதையை சொல்லும்போது கூட நான் பேசுனதை நீ சரியாவே கவனிக்கல. ரகசியமா? சேச்சா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடா. அத்தை உடம்புக்கு அசதியா இருக்குன்னு சொன்னாங்க, அதனால இன்னைக்கு இட்லி கடை போட்டிருக்க மாட்டாங்க. எனக்கு சயின்ஸ் டெஸ்ட் இருந்ததுல அந்த பயத்துல இருந்தேனா, அதான் நீ ஃபாரஸ்ட் பத்தி பேசும்போது கூட நான் சரியா கவனிக்கல. லிசி சமாளித்தாள். சரி, இப்பயாவது ஜாலியா பேசிட்டு வரலாம்ல, ஏன் உம்னா மூஞ்சி மாதிரி இருக்க? ஒன்றும் இல்லடா, சயின்ஸ் பரீட்சை சரியாவே செய்யல, அதை பத்தி நினைச்சிட்டே இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. ஓ. சில நிமிடங்கள் மௌனம். ஆமா, நேற்று நைட்டு சீக்கிரம் தூங்கிட்டியா? உன்னோட வீட்டில் லைட்டே எரியலை. எப்பவும் பன்னெண்டு மணி வரைக்கும் லைட் எரியும், நேற்று பத்து மணிக்கெலாம் கும்மிருட்டா இருந்தது. ஏன் லிசி என்று மௌனத்தை கலைத்து ஜார்ஜ் கேட்டபோது யோகி லிசியின் முகத்தையே இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். யோகியின் காதுக்கும் நேற்றிரவு நடந்த சம்பவங்கள் எட்டியிருந்தன. ஜார்ஜிற்கு விஷயம் தெரியக்கூடாது என்று லிசி முயற்சிப்பது யோகிக்கு புரிந்தது. லிசி ஜார்ஜிடம் என்ன பதில் சொல்லப் போகிறாள் என்று யோகி கண்காணிப்பது லிசிக்கும் தெரிந்துதான் இருந்தது. லைன் காட்டேஜ் வீடுகளில் இருக்கும் அநேக மக்களுக்கு இப்போது விஷயம் பரவியிருக்கும், ஜார்ஜை தவிர. அவனது காதுகளுக்கு எட்டினாலும் விஷயத்தின் தீவிரம் அவனுக்கு புரிந்திட வாய்ப்பில்லைதான். பெரிய வீட்டுக்கு நேற்று நைட் லிசி போனாலாம் ஜார்ஜ் என்று யாரேனும் சொன்னால் ஓ சரி என்று கேட்டுக்கொண்டு போய்விடும் சிறுவனாக இருந்தான் ஜார்ஜ்.
ஆனாலும் ஜார்ஜின் கேள்விகளுக்கு லிசி திணறினாள். அது நேத்து நான் சீக்கிரம் தூங்கிட்டேன் ஜார்ஜ் என்று சட்டென ஜார்ஜிடம் போய் பேசினாள் லிசி. நினைச்சேன், என்னோட கிளாஸ்ல பரமேஸ்வரன் ஒரு பையன் இருக்கான்ல. ஆமா, அவன் என்ன சொன்னா தெரியுமா? என்ன சொன்னா? சுவாரஸ்யமே இல்லாமல் கேட்டாள் லிசி. நேத்து நைட்டு சிகப்பு கலர் ஜீப்ல பெரிய வீட்டு பக்கமா நீ போனதா சொன்னான். பெரிய வீட்டுக்கு எதுக்கு போன லிசி? கள்ளம் கபடம் இல்லாமல் ஜார்ஜ் கேட்டான். வீடு பெருக்க வீடு பெருக்க ஆள் வேணும்னு கூட்டிட்டு போனாங்க. நைட்லையா? லிசி பதில் சொல்ல திணறுவதை பார்த்த யோகி, அவங்க வீட்டில் ஏதோ விசேஷமாடா, விருந்தாளிங்க போனதும் சுத்தம் செய்ய ஆளுங்களை கூட்டிட்டு போனாங்க என்று லிசிக்காக பொய் பேசினான் யோகி. அவனை நன்றியுடன் பார்த்த லிசி, ஆமா ஆமா, ஏதோ பிறந்தநாள் கொண்டாட்டமா என்று பதில் கூறி முடித்தாள். நீ எதுக்கு அந்நேரத்துல பெரிய வீட்டு பக்கம் போற? அந்த ஏரியால சிறுத்தை புலி ஒன்று சுத்துது லிசி. அந்த ஏரியாவில் எத்தனை நாய் காணாமல் போயிருக்கு தெரியுமா? நாயை கட்டி போட்ட சங்கிலி மட்டும் தான் இருக்கான், நாயை காணலையா பரமேஸ்வரன் சொன்னான். எவ்வளவு பேட்டா காசு கொடுத்தாலும் பரவாயில்ல, இனி அந்த பக்கம் ராவு நேரத்துல போகாத லிசி என்று லிசிக்காக அக்கறைப்பட்டான் ஜார்ஜ். சரி, இனி போக மாட்டேன் என்று லிசி சமாதானம் செய்தாள். இப்ப சரின்னு சொல்வ, ஆனா இன்னொரு நாள் என்கிட்ட பொய் பேசிட்டு பெரிய வீட்டுக்கு வேலைக்கு போவ. இப்ப எல்லாம் நீ என்கிட்ட ரொம்ப பொய் பேசுற லிசி என்று ஜார்ஜ் குற்றம் சுமத்திய போது அவனது கைகளை பிடித்து நிறுத்தி ரோட்டோரமாய் இடது புறத்தில் புதர் நிறைந்த பகுதியை சுட்டி காட்டினாள் லிசி. புதர்களின் ஊடே இருந்த மண்தரையில் படுத்திருந்த ஒரு நாய் தனது நான்கு குட்டிகளுக்கு பாலூட்டி கொண்டிருந்தது. குட்டிகளை ஈன்று சில மணி நேரங்கள் தான் ஆகியிருக்க வேண்டும். அந்த தாய் நாய் தனது குட்டிகளின் உடலில் இருந்த இரத்தத்தை நக்கி நக்கி சுத்தம் செய்து கொண்டிருந்தது. லிசி ஒரு நிமிடம் அசையாது நின்று அக்குட்டிகளை வேடிக்கை பார்த்தாள். என்ன மனோகரமா இருக்கு இல்ல ஜார்ஜ் என்றாள் லிசி அக்குட்டிகளை ரசித்தபடி. ஆமா ஆமா, தோல் இல்லாத வாழைப்பழத்தை பார்த்த மாதிரி இருக்கு என்று ஜார்ஜ் சொல்ல அவனை பார்த்து கோபத்தில் முறைத்த லிசி அடுத்த நிமிடம் அவனது விளக்கத்தை நினைத்து பார்த்து கலகலவென சிரித்தாள். பத்து நிமிடங்களுக்கு நாய்க்குட்டிகளை வேடிக்கை பார்த்தவர்கள் நிதானமாய் திருவாரூர் தேர் போல மெல்ல நடந்து வீடு வந்து சேர்ந்தார்கள். யோகி அவனது வீட்டிற்கு சென்றுவிட லிசி வழக்கம் போல தனது வீட்டிற்கு சென்று உடை மாற்றிவிட்டு ஜார்ஜின் வீட்டிற்கு டீ குடிக்க வந்தாள். லிசிக்காக காத்திருந்த வள்ளியம்மை இருவருக்கும் கட்டன் சாயா போட்டு கொடுத்தார். அலெக்ஸின் தேயிலை தோட்ட பணியாளர்களுக்கு என்று தனியாக நாற்பது காட்டேஜ் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டு இருந்தன. ஒற்றை அறை கொண்ட காட்டேஜ் வீடுகள் அவை. ஒவ்வொரு வீட்டின் வெளிப்புறத்திலும் ஒரு கழிவறையும் குளியலறையும் தனித்தனியாகவே இருந்தன. இந்த ஒற்றை அறை வீடுகளில் வசிப்பவர்கள் ஆறடிக்கு குறைவாக இருந்தால்தான் எல்லாம் சரிப்படும். ஏனென்றால் வீட்டின் மேற்கூரையே ஐந்தரை அடி உயரத்தில்தான் இருந்தது.
கழிவறை பற்றியும் குளியலறை பற்றியும் கேட்கவே வேண்டாம், அவை இன்னும் உயரத்தில் குறைவு. லிசியின் வீடும் ஜார்ஜின் வீடும் அடுத்தடுத்து இருந்தன. இந்த காட்டேஜ் வீடுகளை லைன் காட்டேஜ் வீடுகள் என்றுதான் அப்பகுதி மக்கள் கூறுவார்கள். காட்டேஜ் வீடுகளில் வசிக்கும் மக்கள் தங்களது சிறிய வீட்டைச் சுற்றி பூச்செடிகளும் செம்பருத்தி செடிகளும் நட்டு வைத்து அந்த இடத்தையே கண்களுக்கு குளிர்ச்சியாக வண்ணமயமாக மாற்றிவிட்டிருந்தார்கள். லிசியின் வீட்டிற்கு முன்னேயும் வீட்டைச் சுற்றியும் இருக்கும் சிறிய இடத்தில் லிசி ஏழு வகையான ரோஜா செடிகளை வளர்த்து வந்தாள். கேரளத்து மண் ரோஜா செடிகளுக்கு ஏற்ற வகையில் வளமாக இருந்ததால் லிசியின் ரோஜா தோட்டத்தில் எப்போதும் பூக்களின் ஹோலி கொண்டாட்டம்தான். லிசிக்கு உடன் பிறந்தவர்களும் கிடையாது, அன்னையும் கிடையாது. தகப்பன் என்பவனோ இரவானால் டொனால்ட் ட்ரம்புடன் ஐநா சபையுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் உடல்நிலையில் மனநிலையில் இருப்பவன். தனது தந்தையுடன் உடன் பிறந்த வள்ளியம்மை, வள்ளியம்மையின் கணவர் முத்து மற்றும் அந்த அன்பான தம்பதியின் வளர்ப்பு மகனான ஜோஜு ஜார்ஜ் மட்டும்தான் லிசியின் சொந்த பந்தம். தனது அன்னை இறந்த பிறகு படிக்கவும் தூங்கவும் மட்டும்தான் தனது காட்டேஜிற்கு போவாள் லிசி. மற்ற நேரம் முழுதும் ஜார்ஜின் வீட்டில்தான் இருப்பாள். பள்ளி முடிந்து வீடு வந்ததும் வழமை போல டீ குடித்துவிட்டு கொஞ்சம் சாதம் சாப்பிட்டாள் லிசி. பிறகு தனது வீட்டிற்கு சென்று பள்ளி பாடங்கள் படித்தாள். லிசி சென்றதும் ஜார்ஜ் வழக்கம் போல தனது வீட்டில் ஒரு மணி நேரத்திற்கு பாட புத்தகங்களை விரித்து வைத்துக் கொண்டிருந்தான். தனது அன்னை இட்லி வியாபாரத்துக்கு புறப்பட்டதும் தனது நண்பர்களுடன் விளையாட கிளம்பிவிட்டான். வீட்டு பாடங்களை படித்து முடித்த லிசி இரவு ஒன்பது மணிக்கு தனது அத்தையின் வீட்டிற்கு சென்றாள். அத்தை சமைத்து வைத்திருக்கும் இட்லிகளை பார்த்தவள், இன்னும் ஜார்ஜ் சாப்பிடல, பசங்க கூட சேர்ந்து ஆட்டம் போட்டுட்டு இருப்பான் என்று நினைத்து கொண்டாள். தட்டில் இரண்டு இட்லிகளை வைத்துக்கொண்டு இட்லி பொடியை தொட்டு வேகமாக சாப்பிட்டு முடித்தவள் பாத்திரங்களை கழுவி வைத்துவிட்டு தனது சாதாரண பட்டன் மாடல் கைபேசியில் ஜார்ஜிற்கு அழைத்தாள். சொல்லு லிசி, சாப்பிட வரல? நீ சாப்பிடு, நான் இன்னும் பத்து நிமிஷத்துல வந்துடுவேன் லிசி. நான் சாப்பிட்டு முடிச்சு பாத்திரம் கூட கழுவிட்டேன், ஆனால் நீ இன்னும் சாப்பிட வரல. மணி என்ன தெரியுமா ஜோஜு? யோகி கூட தானே ஊர் சுத்துற? அட என்ன லிசி, எதுக்கு எல்லாத்துக்கும் டென்ஷன் ஆகிற? இன்னும் பத்து நிமிஷத்துல நீங்க வரல, அத்தை கிட்ட ஃபோன் போட்டு சொல்லிடுவேண்டா என்று லிசி போலியாக மிரட்டினாள். அட வர்றேன் லிசி என்று லேசான கோபத்தில் கத்திய ஜார்ஜ், லிசி கத்துறடா, நான் கிளம்புற யோகி என்று அவன் அருகே இருக்கும் யோகியிடம் பேசுவது லிசிக்கு கேட்டது. தனக்கு பயந்து நடக்கும் ஜார்ஜின் குணத்தை நினைத்து லிசியின் உதட்டில் சிரிப்பு வந்து ஒட்டி கொண்டது. லிசி தனது சிறிய காட்டேஜிற்கு நடக்க ஆரம்பித்தாள். லிசி அவளது காட்டேஜிற்குள் நுழைந்ததும் வீட்டில் கிடக்கும் ஒற்றை கட்டிலில் தனது தந்தை கால்களை அகல விரித்து கொண்டு படுத்திருப்பதை பார்த்தாள். பெருமூச்செடுத்தவள் தரையில் கிடைத்த இடத்தில் கம்பளி போர்வையை விரிக்க ஆரம்பித்த போது, இப்பதான் சாப்பிட்றியாடா, இவ்வளோ நேரம் என்ன பண்ண, யோகி கூடலாம் சேர்ந்து சுத்தாதடா ஜோஜு என்று வள்ளி தனது செல்ல மகனுக்கு அறிவுரை கூறுவது லிசிக்கு கேட்டது.
ஜார்ஜின் குறும்புத்தனத்தை நினைத்து சிரித்தபடியே படுத்தாள் லிசி. சில வினாடிகளில் தூங்கியும் போனாள். தனது மகனை செல்லமாக அரட்டி உருட்டிவிட்டு கணவர் வரும் வரை காத்திருந்து அவருக்கு உணவு பரிமாறிவிட்டு வள்ளியம்மை லிசியின் வீட்டிற்கு வந்தார். கட்டிலில் படுத்து கிடக்கும் லிசியின் தந்தையை பார்த்து, இவன் எதுக்கு வீட்டுக்குள்ள படுத்து கிடக்கா? காவல் இருக்கானாமா? நேத்து நைட் எங்க போச்சு புத்தி? என் பொண்ணு அனுப்ப முடியாதுன்னு அந்த டிரைவர்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. அப்பெல்லாம் கம்முன்னு இருந்துட்டு பாட்டில் பாட்டிலாக ஊற்றி குடிச்சிட்டு இப்போ துணைக்கு துணையா இருக்கானாமா என்று சப்தமாக அதட்டிய வள்ளி தனது உடன் பிறந்தவனின் தோளை தொட்டு எழுப்பினார். டேய் டேய் எழுந்திரிடா, போய் சொசைட்டி ஹாலில் படு. இதென்ன புது பழக்கம்? நானும் லிசியும் இங்கே படுக்கணும். யாரு வள்ளியா? வந்துட்டியா? துணைக்கு படுக்கலாம்னு நினைச்சேன், நீயே வந்துட்டியா? சரி சரி, நான் போய் சொசைட்டி ஹாலில் படுத்துக்கிறேன். மனசெல்லாம் ஒரே துக்கம் வள்ளி, அதான் இன்னைக்கு கூடுதலாக ரெண்டு கிளாஸ் உள்ளே இறக்குனேன். அடுத்த வருஷமே லிசி குட்டியை கல்யாணம் செய்து கொடுத்துடணும், அப்பதான் சரியா வரும் என்ற லிசியின் தந்தை சரிந்து கீழே விழப்போன தனது லுங்கியை கைகளில் அள்ளி எடுத்துக்கொண்டு தள்ளாடி நடந்து வீட்டை விட்டு வெளியேறினார். தரையில் படுத்திருந்த லிசியை எழுப்பி கட்டிலில் படுக்க வைத்தார் வள்ளியம்மை. வள்ளியும் லிசியும் வழக்கம் போல கட்டிலில் ஒன்றாக படுத்துக் கொண்டார்கள். கம்பளி போர்வையை எடுத்து லிசியின் கழுத்து வரை போர்த்து விட்டார் வள்ளி. லிசியின் தூக்கம் துப்புரவாக கலைந்து விட்டது. என்ன லிசி, முழிப்பு தட்டிருச்சா? ஆமா அத்தை, தூக்கம் போயிடுச்சு. தூங்குடா, நாளைக்கு ஸ்கூல் இருக்குல்ல என்ற வள்ளி லிசியின் தலைமுடியை கோதிவிட்டார். வள்ளியின் முகத்தை லிசி பார்க்கவில்லை. சுவரை பார்த்தபடி ஒரு சாய்ந்து படுத்திருந்தாள். எல்லா முதலாளிகளும் இப்படிதான் அலெக்ஸ் மாதிரி இருப்பாங்களா அத்தை? ஆமா, முக்கால்வாசி ஜனங்க அப்படித்தான். நம்ம பக்கத்து எஸ்டேட்டுக்கு வேலைக்கு போயிட்டா என்ன? ஆமா லிசி கண்ணு, அந்த எஸ்டேட் ஓனர் கொஞ்சம் பரவாயில்லன்னு கேள்விப்பட்டேன். இந்த எஸ்டேட் வேலையை விட்டுட்டு இங்கிருந்து எங்க போகணும்னு யோசிக்கணும் என்று வள்ளியம்மை மிகுந்த யோசனையில் விட்டத்தை பார்த்தபடி படுத்திருந்தார். அலெக்ஸின் நிழல் படாத இடத்தை பற்றி லிசி யோசிக்க, வாழ்வாதாரம் பற்றி வள்ளியம்மை யோசித்தார். அத்தியாயம் நான்கு. லிசியும் வள்ளியம்மையும் தங்களது எதிர்காலம் பற்றி தூங்காமல் யோசித்துக் கொண்டிருந்தனர். இங்கேயே வருஷ கணக்கா இருந்தாச்சு. இங்க நமக்கு தங்குறதுக்கும் வீடு வாசல் இருக்கு. ஆனா பக்கத்து எஸ்டேட்ல மலை ஏற்றத்துல வீடு கொடுத்துருக்காங்களே அத்தை, லிசி ஏமாற்றமாக சொன்னாள். ஆமாடா, எனக்கும் அதுதான் யோசனையா இருக்கு. மண் சரிவு வந்தா மொத்தமா குடும்பமா மண்ணுக்குள்ள போக வேண்டியதுதான். உன்னோட அம்மா அப்படிதானே உயிரை விட்டா? உன்னோட அம்மா சாவுக்கு பிறகுதான் தேயிலை தோட்டத்துக்கு பக்கத்துல இருக்கிற நம்ம குடியிருப்புகளை இந்த இடத்துக்கு ஆண்டனி மாத்தினாரு. ஆண்டனினா யாரு அத்தை? ஆண்டனி தெரியாதா? அலெக்ஸின் அப்பா தான் ஆண்டனி. ஓ, ஆனா அக்கம் பக்கம் இருக்கிற எஸ்டேட் ஓனருங்க இன்னும் அந்த அபாயகரமான ஏற்றத்துல தான் வீடு கட்டி கொடுத்துருக்காங்க லிசி. அங்கேயா போக முடியும்? கொஞ்சம் யோசிச்சு முடிவு செய்வோம், அவசரப்பட வேணாம்.
எனக்கு இந்த ஊரே பிடிக்கல அத்தை. நீண்ட பெருமூச்செடுத்த வள்ளியம்மை, முதலாளிங்க கை வைக்காட்டினா மேனேஜர் கை வைப்பான், மேனேஜர் கை வைக்காட்டினா ஏஜென்சிக்காரன் கை வைப்பான். கல்யாணம் ஆகி குழந்தை குட்டின்னு வந்தால் மட்டும்தான் நம்ம ஆளுங்களுக்கு சேஃப்டி கிடைக்கும். அதுவரை இந்த பாடுதான். நீ எதுவும் கவலைப்படாத, அடுத்த வருஷமே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன் என்றார் வள்ளியம்மை தீர்மானமாய். வள்ளியின் பக்கமாக நன்றாக திரும்பி படுத்த லிசி, இல்லை அத்தை, எனக்கு படிக்கணும், நிறைய படிக்கணும் என்றாள் பிடிவாதமாக. படிக்கணுமா? படிப்பு முடிய இன்னும் மூணு வருஷம் இருக்கே, அதுவரை அலெக்ஸ் கிட்ட சீரழிய போறியா? ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ குமுளியில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலில் தங்கி படிக்க போகிறேன். என் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொன்னாங்க, நம்ம ஃபாதர் சிபாரிசு செஞ்சால் அங்கே சேர்த்துப்பாங்களாம், நிறைய தமிழ் ஆளுங்க அங்கே தங்கி படிக்கிறதா வசந்தா சொன்னான். அனாதை பிள்ளைங்க படிக்கிற இடத்துலையா? ஆமாம் அத்தை, அச்சன் அம்மா இல்லைன்னா குமுளி கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துப்பாங்களாம். லிசியின் பேச்சின் அர்த்தம் புரிந்து கொண்ட வள்ளி, இப்படிப்பட்ட அப்பா இருக்கிறது ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறது ஒன்று தான், உனக்கு வேற எப்படி யோசிக்க தோணும் என்று கூறி ஆழ்ந்த மூச்செடுத்து கொண்டார். பிறகு ஏதோ ஞாபகம் வந்தவராக, போன வருஷம் அந்த ஸ்கூலில் தானே பாம்பு கடிச்சு ரெண்டு பிள்ளைங்க செத்து போச்சு, ஹாஸ்டலை சுற்றி ஒரே காடாக இருக்குமாமே, நிறைய பேர் பேசிக்கிட்டாங்க. எனக்கு இப்போ நான் இருக்கிற இடத்த நினச்சதான் பயமாக இருக்காது, காட்டை நினச்சியெல்லாம் எனக்கு பயம் இல்லை என்றாள் லிசி வள்ளியின் முகத்தை பார்த்து. என்று குருவாயூரப்பா என்று தழுதழுத்த குரலில் சொன்ன வள்ளி, சரிடா கண்ணு, ஃபாதர் இமானுவேல் கிட்ட நான் பேசுகிறேன் என்று கூறி லிசியின் தலைமுடியை வாஞ்சையாய் தடவி கொடுத்தார். லிசியின் வீட்டின் சுவற்றில் இருந்த இயேசு படத்தையும் குருவாயூரப்பன் படத்தையும் இமைக்காமல் பார்த்த வள்ளியம்மை தனது இஷ்ட தெய்வங்களிடம் லிசிக்காக மனதுக்குள் வேண்டிக் கொண்டார். அந்த காட்டேஜ் வீடுகளில் வசிப்பவர்களை பொறுத்தவரை சர்ச் ஃபாதர் இமானுவேல் தான் வழிகாட்டி. குழந்தைகள் பிறந்தால் பெயர் வைப்பது முதல் அவர்களின் எதிர்கால கல்லூரி படிப்பு வரை ஃபாதரைத்தான் நாடுவார்கள் கீழ்த்தட்டு மக்களான இந்த காட்டேஜ் வீட்டுவாசிகள். இந்த காட்டேஜ் வீடுகள் அவர்களுக்கு கிடைத்ததே ஃபாதரின் தொடர் முயற்சியால் தான்.